அன்பர்களுக்கு வணக்கம். கோடி புண்ணியம் தரும் சனி பிரதோஷம் வீட்டிலேயே பிரதோஷ வழிபாடு செய்வது எப்படி, அதை பற்றி தான் அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடைச்சிரும். ஒரு சனி பிரதோஷத்தன்று சிவாலயத்திற்கு சென்று சிவதரிசனம் செய்தால் 5 ஆண்டுகள் சிவாலயம் சென்று தரிசித்த புண்ணிய பலன் கிடைக்கும். சிவபெருமானையும் சிவபெருமானின் வாகனமான நந்தி தேவரையும் பிரதோஷ நாளில் வழிபடுவது நமக்கு சிவலோக பதவியை பெற்றுத்தரும். தொடர்ந்து பிரதோஷ விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை கொடுப்பார். பிரதோஷ நாளில் சிவாலயத்தை வலம் வந்து வணங்குவது மிக முக்கிய வழிபாடு. சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு அகிலத்தை காத்தருளிய காலமே பிரதோஷ காலம். பிரதோஷத்தன்று சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபடுவதால் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் துன்பங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். பிரதோஷங்களில் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தை மகா சனி பிரதோஷம் என்று சொல்வதுண்டு. இந்த நாளில் சிவனை வழிபட்டால் சனி பகவானால் ஏற்படும் அனைத்து துன்பங்களும் நீங்கிவிடும். ஒரே ஒரு சனி பிரதோஷம் பார்த்தாலே 5 வருஷம் சிவாலயம் போயிட்டு வந்த பலன் கிடைக்கும். அப்பேற்பட்ட விசேஷமானது இந்த சனி பிரதோஷம். எல்லா துன்பமும் சகல தோஷங்களும் பாவங்களும் நீங்க பெறுவோம். வாழ்க்கை சுபிக்ஷமாகும். குடும்பத்தில் ஐஸ்வர்யம் கிடைக்கும். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பொழுது வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை சிவபெருமான் உண்டார். சிவபெருமான் விஷத்தை உண்டது ஏகாதசி தினத்தன்று. மறுநாளான துவாதசி முழுவதும் மயக்க நிலையில் இருக்கும் சிவபெருமான் மூன்றாம் நாளான தியோதசி திதியில் பகலும் இரவும் சந்திக்கும் சந்தியா கால வேளையில் மயக்க நிலையிலிருந்து விழித்து சந்தியா நிறுத்த தாண்டவம் ஆடினார். பிரளய தாண்டவம் எனப்படும் இந்த நாட்டியம் சிவபெருமானின் 5 விதமான தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளால் ஆகியவற்றை குறிக்கும். சிவபெருமான் பார்வதி தேவியுடன் ஆனந்த தாண்டவம் ஆடி உலக உயிர்கள் அனைத்திற்கும் அருள் புரிந்த காலமே பிரதோஷ காலம். இந்த நேரத்தில் நாமும் சிவபெருமானை வழிபட்டால் சிவபெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லங்க, ஒரு சனி பிரதோஷத்தன்று சிவாலயம் சென்று சிவதரிசனம் செய்தால் 5 ஆண்டுகள் சிவாலயம் சென்று தரிசித்த புண்ணியம் பலன் கிடைக்கும். சனி பிரதோஷத்தன்று சிவதரிசனம் செய்வது, மந்திர ஜபம் செய்வது ஆகியவற்றை செய்வதால் பல மடங்கு புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். பிரதோஷ அபிஷேகம் மற்றும் பிரதோஷ பூஜைக்கு நம்மால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுத்தால் இந்த ஒவ்வொரு பொருளும் சிவ பூஜைக்கு பயன்படுத்தும் ஒவ்வொரு மலர்களும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியது. அதனால் நமக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அவை அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். பிரதோஷ விரத முறையை பற்றி சொல்கிறேன். காலையில் எழுந்து நீராடி நெற்றியில் திருநீர் அணிந்து சிவநாமத்தை சொல்லியபடியே இருத்தல் வேண்டும். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் செய்யலாம். நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து மாலையில் சிவதரிசனம் முடித்த பிறகு உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காத உணவுகளை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். கோவிலுக்கு சென்று நந்தி தேவரையும் சிவனையும் வழிபடுவது மிகவும் சிறப்பு. முடியாதவர்கள் வீட்டிலேயே பிரதோஷ விரதம் இருந்து சிவ வழிபாட்டினை செய்து கொள்ளலாம். வீட்டில் உள்ள சிவபார்வதி அல்லது சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் இருக்கும் படத்தை சுத்தம் செய்து பூ போட்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும்.
வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் அதற்கு பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், அரிசி மாவு, இளநீர், திருநீர் என என்னென்ன பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்ய முடியுமோ அத்தனை பொருட்கள் கொண்டும் அபிஷேகம் செய்யலாம். முடியாதவர்கள் எளிமையாக சுத்தமான தண்ணீர், பால் மட்டும் வைத்து கூட அபிஷேகம் செய்து கொள்ளலாம். வில்வம், சிவப்பு அரளி, தாமரை, மல்லிகை உள்ளிட்ட மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். எந்த மந்திரமும் தெரியாவிட்டாலும் ஓம் நமச்சிவாய மந்திரத்தை 11 முறை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். நம்மால் என்ன முடிகிறதோ அந்த பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபடலாம். எதுவுமே முடியலையா, ரெண்டே ரெண்டு வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழம் வைத்து கூட நாம் சிவபெருமானை வழிபடலாம். தீபதூப ஆராதனை காட்டி மற்றவர்களுக்கு பிரசாதத்தை கொடுத்துவிட்டு நாமும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். வீட்டிலையே ரொம்ப எளிமையாக எப்படி பிரதோஷ வழிபாடு செய்யலாம்னு நான் சொல்லியிருக்கேன். ஆடி மாத பிரதோஷமே விசேஷம்தான். அதிலும் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் இன்னும் விசேஷம். பிரதோஷ வேளையில் சிவனாரை நினைத்து வழிபாடு செய்தால் நம் பாவங்கள் அனைத்தும் போக்குவார் ஈசன். ஆடி மாதத்தில் வர பிரதோஷம்னாலே விசேஷம்தான். அதிலும் ஆடி மாதத்தில் வர சனி பிரதோஷம் இது. அம்பாள் வழிபாடுகளை பார்த்து சிவனாரை ஆச்சரியப்படுத்துவாராம். அப்படி இருக்க தன் கணவரை தென்னாட்டுடைய சிவனாரை மகிழ்விக்க அவரிடம் இருந்து வரங்களை பெறுவதற்கு உமையவளே பிரதோஷ பூஜைகளை செய்தாராம். சனி பிரதோஷம் ரொம்ப அற்புதமான பலனை தரும். பசுக்களுக்கு உணவளியுங்கள். பிரதோஷ பூஜை வேளையில் மாலை 4:30 முதல் 6 மணி வரையிலான நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றுங்கள். அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். கோவிலில் அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுங்கள். முடிந்தால் வில்வம் கிடைத்தால் வாங்கி கொடுங்கள். நந்திதேவருக்கு அருகம்புல் மாலை சாத்தி கொடுங்கள். இல்லத்தில் சுபிக்ஷத்தை தந்தருள்வார் சிவபெருமான். சனி பிரதோஷ நாளில் அப்பன் சிவனை நாம் அனைவரும் வணங்க வேண்டும். ஒரு சனி பிரதோஷம் பார்த்தாலே 5 வருஷம் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்த பலன் கிடைக்கும். சகல பாவமும் போகும். நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செஞ்ச அத்தனை பாவமும் போய் நமக்கு வாழ்க்கையில் வளம் பெற செய்வார் சிவபெருமான். குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும். சனி பிரதோஷ நாளில் அப்பன் சிவனை நாம் அனைவரும் வணங்குதல் வேண்டும். சிவபெருமானை வணங்க வணங்க நம்ம வாழ்க்கையில் ஏற்றந்தாங்க. நம்ம நந்தி தேவரோட கொம்பு கிடையில சிவதரிசனம் செய்யணுங்க. ரொம்ப நல்ல பலனை கிடைக்கும். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக 4 வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களிலும் துணை புரிவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.